உலகெங்கும் வாழும் OH YES BAKTHI நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி சிறப்புகளை பற்றி முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி என்ன ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னும் போது, குரு கால புருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒரு ஒரு மக்களுக்கும் பாக்கியங்களை வாரி வழங்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தனக்காரகன் அப்படின்னு சொல்லும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு மாற்றத்தை, பண வருவாய்க்கு, அது சம்பந்தமான விஷயங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் சுப கிரகம், இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சுப கிரகமாக இருக்கனால சுபமான விஷயங்கள் அனைத்து வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணம், குழந்தை பேறு, உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, வண்டி வாங்கிறது, அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ராசிக்கு குரு பகவான் மாறும்போது நிறைய பலன்களை, நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பற்றி பிரபலமாக பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப விசேஷமான ஒரு பெயர்ச்சி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஏற்கனவே ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கலை, நிறைய மாற்றங்கள் வரலை, தொழிலில் நிறைய நஷ்டம், வேலை வாய்ப்பு இல்லை, வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, இது மாதிரி புலம்பக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். ஏன்னா எப்போவுமே நல்ல சிறப்பாக வாழ்க்கையை வாழணும், அதுக்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். நிறைய உழைச்சிட்டு இருக்கேன் சார், அதுக்கான என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ ட்ரை பண்ணேன், ஆனால் ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த குரு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாம் அதிபதி மற்றும் பதினோராம் அதிபதி. அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறார். முதல்ல என்ன கேட்டீங்கன்னா, எதெல்லாம் உங்களுக்கு நஷ்டத்தில் இருக்கோ அதெல்லாமே முதல்ல அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்குது. உங்கள் ராசிக்கு அவர் பதினோராம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய லாபம் வரும், பண வரவுகள் உண்டு, தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் வரும், தொழிலில் நிறைய மாற்றங்கள் பண்ண போகிறீங்க, எதெல்லாம் லாபம் கொடுக்குமோ அந்த சம்பந்தமான விஷயங்கள்லாம் செய்ய போகிறீங்க. தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அதே போல் குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மன வருத்தம், மன சம்பந்தமான பிரச்சனைகள், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போது. உங்கள் ராசியை பார்ப்பது என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரிவினை, குடும்பத்தில் அம்மா அப்பா கூட சண்டை, மனைவி கூட சண்டை, கணவர் கூட சண்டை, குழந்தைங்க கூட சண்டை, நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண அதெல்லாம் வரல, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பிரிவினை சார்ந்த விஷயங்கள், மேஜராக கணவன் மனைவி பிரிவினை உள்ளவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, நீங்கள் இஷ்டப்பட்ட படிப்பை படிக்கிறதுக்கான ஒரு சான்சஸ்ஸு. உங்களுக்கு நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு என்னென்னா, அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அதுக்காக முயற்சி பண்ணி கடைசியில் ஒரு வாட்டி கூட நான் பாஸ் பண்ண முடியல சார், பக்கத்தில் வந்து எல்லாம் மிஸ் ஆகிருக்கு, நிறைய முயற்சி பண்ணிட்டேன், ரெண்டு அட்டன் பண்ணிட்டேன், முடிய மாட்டேங்குதுனால எனக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்குது, வீட்டில் இருக்கவங்களாம் திட்டுறாங்க, வேறு வேலை பார்க்குறதான்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்க் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு அதில் பாஸ் பண்ண போகிறீங்க, பேங்க்கில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த டோஃபெல், ஜிஆர்இ சம்மந்தமான எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா அதில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். நீட் எக்ஸாம் எழுதி டாக்டர் ஆகணும், ஜேஇ எழுதி நான் வந்து ஒரு இன்ஜினியர் ஆகணும், நல்ல காலேஜ் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்க போது. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஏழரை சனி, நீங்கள் எதை செய்தீங்களோ அதெல்லாம் ஒரு பிரச்சனை போய் முடிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாட்டில் இருக்கவர்களுக்கே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் நிறைய பிரச்சனைகள், நிறைய மன ரீதியான ஒரு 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 கருத்து வேறுபாடுனால பார்த்தீங்கன்னா ஒரே வீட்லேயே பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில பேருக்குலாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அவங்களாம் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க குழந்தைங்களால் சில பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம், குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, குழந்தைகளால் நல்ல உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்க போது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. என்னென்னா முக்கியமாக வேலை நல்லா இருந்தது சார், திடீர்னு பார்த்தா லாக்டவுனு, திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியை மூடிட்டாங்க, திடீர்னு என்னை மட்டும் வேலையிலேருந்து அமிச்சிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அந்த வாழ்க்கை மாறி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போது. நிறைய பேருக்கு வீசா முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க, அவங்களுக்குலாம் அந்த வீசா எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய நேரமாக இருக்கும். படிக்க முடித்த மாணவர்கள் வேலை இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கீங்க, ஒரு ஆசையோடு போயிருப்பீங்க, நம்மளுக்கு அங்கே படித்தா வேலை கிடச்சிரும்னு போயிருப்பீங்க. அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பெல்லாம் இல்லாமல் இருக்குது. அங்கே ஒரு டெம்பரவரி வேலையாக பார்த்துட்ருக்கீங்க, ஒரு ஹோட்டலில் ஒரு ஒரு டெலிவரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு மன ரீதியான ஏற்பட்ட கஷ்டங்கள்லேருந்து ஒரு விடுதலை உண்டு. நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள், நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டலில் மட்டும் கடந்த இரண்டரை வருஷத்தில் அட்மிட் ஆகி செலவு பண்ணாதவங்க யாருமே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வந்திருக்கும் உள்ளே, ஐயோ நம்ம வந்து இது மாதிரி இருந்தால் நம்ம எப்படி வாழ்க்கையை வாழ போகிறோன்ற எண்ணங்கள்லாம் வந்திருக்கும். அந்த உடல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பயங்கள், அந்த ஆயில் பயம் எல்லாமே நிவர்த்தியாகி சிறப்பாக வாழக்கூடிய வாய்ப்பு, முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி கடனுடைய பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் ஐம்பத்தோரு பக்கம் வேணும் அப்படின்னா அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது வெறும் ஐநூறுரூவா தான் சார்ஜ் பண்ணுறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படி இருக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.